நடப்பு ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரின் குரூப் சுற்றுப் போட்டியில் பாகிஸ்தானை ஆறு விக்கெட்டுகளில் வீழ்த்தி இந்திய அணி அரை இறுதிக்கு முன்னேறியுள்ளது. விராட் கோலி அபாரமாக விளையாடி சதம் விளாசினார். ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் ஷுப்மன் கில் ஆகியோர் அவருடன் இணைந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். துபாயில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி முதலில் பேட்டிங் தேர்வு செய்தது. இதில் அந்த அணி நாற்பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் ஆல் அவுட் ஆகி இருநூற்று நாற்பத்தொன்று ரன்கள் மட்டுமே எடுத்தது. அந்த அணியில் அதிகபட்சமாக சவுத் ஷகீல் அறுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தார். கேப்டன் ரிஸ்வான் நாற்பத்தாறு மற்றும் குஷ்தில் ஷா முப்பத்தெட்டு ரன்கள் எடுத்தனர். இந்திய அணி தரப்பில் குல்தீப் யாதவ் மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஹார்திக் பாண்டியா இரண்டு, அக்சர், ஹர்ஷித் ராணா மற்றும் ஜடேஜா தலா ஒன்று விக்கெட்டுகள் வீழ்த்தினர். இருநூற்று நாற்பத்தொன்று ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிய இலக்கை இந்தியா விரட்டியது. கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் ஷுப்மன் கில் ஆகியோர் இன்னிங்ஸை ஓபன் செய்தனர். ரோஹித் இருபது ரன்களில் ஆட்டமிழந்தார். அதன் பின்னர் வந்த விராட் கோலி கில் உடன் அறுபத்தொன்பது ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தார். கில் நாற்பத்தாறு ரன்களில் வெளியேறினார். பின்னர் வந்த ஸ்ரேயாஸ் கோலி உடன் சேர்ந்து நூற்று பதினான்கு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தார். ஐம்பத்தாறு ரன்கள் எடுத்து ஸ்ரேயாஸ் ஆட்டமிழந்தார். ஹார்திக் எட்டு ரன்கள் எடுத்து வெளியேறினார். இந்த போட்டிக்கு முன்னதாக இந்திய அணியின் நட்சத்திர வீரர் கோலியின் ஃபார்ம் குறித்த விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அணியில் அவரது இருப்பு குறித்த கேள்வி கேட்கப்பட்டது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் உடனான போட்டியில் சதம் விளாசி ஃபார்முக்கு திரும்பியுள்ளார். இந்த போட்டிக்கு முன்னதாக பயிற்சிக்கு முன்கூட்டியே கோலி வந்திருந்ததாகவும் தகவல் வெளியானது. ஒருநாள் கிரிக்கெட்டில் பதினான்காயிரம் பிளஸ் ரன்களை கோலி கடந்து சாதனை படைத்துள்ளார். இருநூற்று எண்பத்தேழு இன்னிங்ஸில் இந்த ரன்களை சாதனையை கோலி படைத்துள்ளார். இந்த ஆட்டத்தில் ஆட்ட நாயகன் விருதை கோலி வென்றார். ஒருநாள் கிரிக்கெட்டில் இது கோலியின் எண்பத்தோராவது சதம் ஆகும். அடுத்த போட்டியில் இந்திய அணி நியூசிலாந்து அணியுடன் குரூப் சுற்றில் விளையாடுகிறது.